ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் மற்றும் நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியிலேருந்து சிந்து சமவெளி நாகரிகம் டாப்பிக்லேருந்து நூறு கேள்விகள் பார்க்க போகிறோம், வினா விடையா. இந்த பிடிஎஃப் வேணும் அப்படிங்கிறவங்க நம்ம டெலகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணியிருப்பேன், சரிங்களா? சிக்ஸ்த்து சிந்துவெளி, சிக்ஸ்த்து கமா நைன்த்து சிந்துவெளி அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். இன்றைக்குள்ள டேட்டில் பார்த்தீங்கனாலே இருக்கும். இன்கேஸ் இந்த வீடியோ லேட்டாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். உலகில் தொன்மையான நாகரிகங்கள் யாவை? மெசபடோமியா நாகரிகம், சீன நாகரிகம், எகிப்து நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம். நாகரிகம் எவ்வாறு உருவாகின? குழுக்களாக இருந்து சமுதாயமாக மாறி சமூகமாக மாறி நாகரிகம் உருவாகியது. புதையுண்ட நகரம் என அழைக்கப்படுவது ஹரப்பா. எந்த ஆண்டு லாகூர் டு கராச்சி இடத்திற்கு இடையே ரயில் பாதை அமைத்த பொழுது சுட்ட செங்கற்கள் காணப்பட்டன? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில். எந்த ஆண்டு ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ நகரங்களை ஆய்வு செய்து உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தனர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் கொண்டு வந்தனர். ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ வெவ்வேறானவை என்று முடிவுக்கு வந்தவர் ஜான் மார்ஷல் அவர்கள். ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோவில் எது பழமையானது? ஹரப்பா பழமையானது. இதனால் தான் இது ஹரப்பா நாகரிகம் என அழைக்கப்படுகிறது. நாகரிகம் என்ற வார்த்தை டேஸ் என்ற லத்தீன் மொழியிலிருந்து வந்தது. சிவிஸ் அப்படிங்கிற லத்தீன் மொழியிலிருந்து வந்தது. சிவிஸ் என்பதன் பொருள் என்ன? சிவிஸ் அப்படின்னா நகரம். இந்திய தொல்லியல் துறை யார் உதவியால் அமைக்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு கன்னிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியால் அமைக்கப்பட்டது. சிந்து நாகரிகம் டேஸ் சார்ந்தது, எந்த காலத்தை சார்ந்ததுன்னு கேட்குறாங்க. வெண்கல காலத்தை சார்ந்தது. ஹரப்பா நாகரிகம் டேஸ் எனலாம். ஹரப்பா நாகரிகத்தை ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லலாம். ஹரப்பா நாகரத்தின் இரு பகுதிகள் யாவை? மேல்நகர அமைப்பு, நிர்வாகிகள், கோட்டை, தானிய களஞ்சியம் இதெல்லாம் மேல் பகுதியிலும், கீழ்நகர அமைப்பில் அதிக பரப்பளவு கொண்டதாகவும் பொதுமக்கள் வசிக்கக்கூடிய இடமாகவும் இருந்தது. சிந்துவெளி நாகரிகத்திற்கு முன்னோடி எது? மெஹர்கர் நாகரிகம் தான் சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி. சிந்துவெளி நாகரிகத்தில் டேஸ் காணப்படவில்லை. அரண்மனை வழிபாட்டுத்தலம் காணப்படவில்லை. ஹரியானா மாநிலத்தில் தானிய களஞ்சியம் எந்த இடத்தில் காணப்பட்டதுன்னா ராக்கி ஹர்கி. ஹரப்பா வணிகர்களில் ஹரப்பா வணிகர்கள் பொருட்களின் இடத்தை அப்படின்னா நீளத்தைன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? நீளத்தை அளவிட எதை பயன்படுத்தினர்? அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சிகள். ஹரப்பா மக்கள் சக்கர வண்டி டேஸ் எப்படி இருந்துச்சுன்னா ஆரக்கால் இல்லாத வண்டிகளை பயன்படுத்தினர். மெசபடோமியாவில் உள்ள யார் வந்து சிந்துவெளியில் உள்ள மெலுக்கா எனும் இடத்தில் அணிகலன் வாங்கினான்? சுமேரியாவின் நாரம்சின் அப்படிங்கிற அரசன் தான் மெசபடோமியாவில் உள்ள இவர் தான் சிந்துவெளியில் உள்ள மெலுக்கா என்ற இடத்தில் அணிகலன் வாங்கினார்.
குஜராத்தில் உள்ள டேஸ் கப்பல் கட்டும் தளம் கண்டுபிடிக்கப்பட்டது. குஜராத்தில் உள்ள லோத்தலில் கப்பல் கட்டும் தளம் கண்டுபிடிக்கப்பட்டது. லோத்தல் என்னும் இடம் எங்கு உள்ளதுன்னா குஜராத்தில் சபர்மதி ஆற்றின் ஒரு துணையாற்றின் கரையில் உள்ளது. அமர்ந்த நிலையில் உள்ள ஆண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா மொஹஞ்சதாரோவில். குஜராத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தினாலான அளவுகோல் எத்தனை மில்லிமீட்டர் வரை அளவு கொண்டது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டர் வரை அளவு கொண்டது. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் செம்பு. வெண்கலத்தாலான நடனமாது சிலை எங்கு கிடைத்தது? மொஹஞ்சதாரோவில் கிடைத்தது. சிந்துவெளியின் காலப்பகுதி என்னன்னா அது எந்த காலத்தை சார்ந்தது அப்படின்னா வெண்கல காலம். சிந்துவெளி மக்களின் மேம்பட்ட நிலையை எதன் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும்? அவங்களுடைய ஆடைகள், நகைகள், நகர வாழ்க்கை இதெல்லாம் மூலம் அவர்களின் மேம்பட்ட நிலையை நாம் அறிந்து கொள்ள முடியும். சிந்துவெளி மக்களுக்கு இரும்பின் பயன் பற்றி தெரியாது. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எதை பயன்படுத்தினர்? சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். சிந்துவெளி மக்களின் தொழில்கள் யாவை? இவங்களுடைய தொழில்கள் வந்து வேளாண்மை, கைவினைப் பொருட்கள், பானை வனைதல், அணிகலன்கள் செய்தல், இதெல்லாம் இவர்களுடைய முக்கியமான தொழில்கள். மண்பாண்டங்களில் எந்த வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடு செய்தனர்? கருப்பு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடு செய்தனர். முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. ஹரப்பா நாகரிகம் எப்பொழுது சரியத் தொடங்கியது? பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரம் இந்த ஆண்டுகளிலிருந்து சரியத் தொடங்கியது. பழமையான நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டது சிந்து சமவெளி நாகரிகம். கதிரியக்க கார்பன் முறை ஃபோர்டீன் என்றால் என்ன? ஒரு பொருளின் வயதை அறியும் முறை தான் கதிரியக்க கார்பன் முறை ஃபோர்டீன். உலகின் முதன் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம் எங்கு உள்ளது? மொஹஞ்சதாரோவில் உள்ளது. சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். பார்த்தீங்களா, தங்கம் தெரிஞ்சிருக்கு, ஆனால் இரும்பு தெரியவில்லை. வெள்ளி, வெண்கலம், செம்பு. சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய ஆடை எது? பருத்தி ஆடைகளை பயன்படுத்தினர். சிந்துவெளி மக்கள் எந்த விலங்கை பற்றி அறிந்திருக்கவில்லை? குதிரையை பற்றி அறிந்திருக்கவில்லை. சிந்துவெளி மக்களின் முக்கிய வழிபாடு தாய் தெய்வ வழிபாடு. அளவை குறிப்பிட்ட சாரி அளவை குறிக்கப்பட்ட அளக்கும் குச்சிகள் எங்கு காணப்பட்டன? ஹரப்பாவில் காணப்பட்டன. சிந்து மக்கள் எந்த மரத்தை வழிபட்டனர்னா அரச மரத்தை வழிபட்டனர். பொது குளியல் குளம் டேஸ் காணப்பட்டது. மொஹஞ்சதாரோவில் காணப்பட்டது. தானிய களஞ்சியம் எங்கே காணப்பட்டதுன்னா ஹரப்பாவில். மனிதர்கள் தங்கள் குடியேற்றங்களாக நதிக்கரைகளை தேர்ந்தெடுப்பதற்கான காரணம் வளமான மண், ஆறுகளில் பாயும் நன்னீர், போக்குவரத்து. ஹரப்பா நகரத்தின் இடு இடிபாடுகளை முதன் முதலில் எந்த ஆங்கிலேயர் தனது நூலில் விவரித்தார் அப்படின்னா சார்லஸ் மேசன் தான் விவரிச்சிருப்பார். நிலத்தடியை ஆய்வு செய்ய எந்த கருவி பயன்படுத்தப்பட்டது? காந்தப்புல வருடி பயன்படுத்தப்பட்டது.
எஞ்சிய தொல்பொருட்கள் புதையுண்டு இருக்கின்றனவா இல்லையா என்பதை எந்த கருவி மூலம் அறிய முடியும்? ரேடார் கருவி மூலம் அறிய முடியும். தெருக்கள் எந்த வடிவமைப்பை கொண்டிருந்தன? சட்டக வடிவமைப்பு. மெஹர்கர் எந்த இடத்தில் அமைந்துள்ளது? பாகிஸ்தான் நாட்டில் பலுசிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தோ பள்ளத்தாக்கில் மெஹர்கர் அமைந்துள்ளது. கட்டடங்கள் கட்டுவதற்கு ஏன் சுட்ட செங்கற்கள் பயன்படுத்தப்படுகின்றன? வலுவானவை, கடினமானவை, நிலைத்து நிற்கக்கூடியவை, நெருப்பை கூட தாங்குபவை, நீரினால் கரைவதில்லை. மொஹஞ்சதாரோவில் இருந்து இருந்த இன்னொரு மிகப்பெரிய பொது கட்டிடம் எதுனா கூட்ட அரங்கு. அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? மொஹஞ்சதாரோவில். ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆறுகள் யாவை? இதுக்கெல்லாம் பேர் பேர் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆறுகள் வந்து காவிரி, பொருன்ஸ். பாகிஸ்தானில் உள்ள ஆறுகள் யாவை? காவிரிவாலா மற்றும் பொருணை. மொஹஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மெசபடோமியா சுமேரியர் காலம் ஊர் சாரி மெசபடோமியா சுமேரியர் காலம் ஊர் நம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்ட ஊர் வந்து ஜிகரட். மெசபடோமியாவில் சுமேரியர் காலத்தில் ஊர் நம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்ட ஊர் தான் ஜிகரட். எந்த எகிப்து அரசன் இரண்டாம் ராம்சசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோவில்கள் உள்ள இடமாகும்? அபு சிம்மல் அப்படிங்கிற ஒரு இரண்டாம் அரசன் சாரி எகிப்து அரசன் இரண்டாம் ராம்சசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோவில்கள் உள்ள இடம் அபு சிம்பல். இது வந்து பிளேஸ் நேம், சரிங்களா? ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம் பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரைகளில் தோன்றியதால். மெஹர்கர் எந்த மனிதர்கள் வாழ்ந்த ஒரு இடமாகும்? புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். கண், காது, தொண்டை, தோல் நோய்களுக்கு எந்த வகையான மீனின் எலும்புகள் பயன்படுத்தப்பட்டன? கட்டில் அப்படிங்கிற மீனின் எலும்புகள். தமிழ் மன்னர்களை திராவிட அரசர்கள் என்று அழைத்தவர்கள் நந்திவர்ம பல்லவன் தான் தமிழ் மன்னர்களை திராவிட அரசர்கள் அப்படின்னு அழைச்சிருக்காரு. மதுரா விஜயம் என்ற நூல் யாரால் எழுதப்பட்டது? கங்காதேவி. சிந்துவெளி தொல்பொருள் ஆய்வை மேலும் விரிவுபடுத்தியவர் யார்? Mortimer Wheeler. தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்படும் பெரிய அளவிலான அகழாய்வுகள் யாவை? ஆதிச்சநல்லூருக்கு அடுத்து கீழடியில். இந்தியாவில் தோன்றிய பழமையான நாகரிகம் எதுனா சிந்துவெளி நாகரிகம்.
ஹரப்பா கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அல்லனா இருபத்தி ஒன்று சொல்லுவாங்க, சரிங்களா? மொஹஞ்சதாரோ கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. திராவிட நாகரிகத்துடன் சிந்துவெளி நாகரிகத்தை ஒப்பிட்டவர் சர் ஜான் மார்ஷல். சிந்துவெளி நாகரிகம் அடையாளம் காணப்பட்ட முதல் இடம் எதுனா ஹரப்பா நாகரிகம் தான். அதாவது சிந்துவெளி நாகரிகம்ங்கிறது எல்லாத்தையும் குறிக்கும். அதில் ஹரப்பா தான் முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டதால் இது வந்து ஹரப்பா நாகரிகம் என அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் முதற்கட்ட நகரமயமாதலின் சின்னம் எதுனா சிந்து நாகரிகம். ஹரப்பா ஆய்வுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்தவர் யார்? Charles Mason. Harappa ஆய்விற்கு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வந்தவர் அலெக்சாண்டர் பர்ன்ஸ். இந்திய தொல்லியல் துறையில் முதல் அளவீட்டா அளவீட்டாளர் யார்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். ஹரப்பாவின் நாகரிகத்திற்கும் நாகரிகத்தையும் முக்கியத்துவத்தையும் உணர்ந்து அங்கு ஆய்வு நடத்தியவர் சர் ஜான் மார்ஷல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஹரப்பாவில் ஆய்வுகள் நடத்தியவர் மார்டிமர் வீலர். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றில் அலெக்சாண்டர் பர்ன்ஸ் எந்த இடத்தில் ஆய்வு செய்தார் அப்படின்னா அம்ரி என்னும் இடத்துல தான் ஆய்வு செஞ்சார். ஹரப்பா நாகரிகத்துடன் தொடர்புடைய பகுதிகள் யாவை? காளிபங்கன், லோத்தல், லாக்கிஹர்கி, தோலவீரா இதெல்லாமே ஹரப்பா நாகரிகத்துடன் தொடர்புடைய பகுதிகள். சிந்துவெளி நாகரிகம் எவ்வளவு பரப்பளவில் அமைந்துள்ளது? ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் சதுர கிலோமீட்டர் இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் அமைந்துள்ளது. ஹரப்பா நகரங்கள் எந்த வடிவமைப்பை பெற்றிருந்தன? சட்டக வடிவமைப்பு. உயர்ந்த மேடை மீது நன்கு கட்டப்பட்ட நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் மொஹஞ்சதாரோ. பெருங்குளத்தின் சுவர்கள் எதனால் பூசப்பட்டிருந்தன? ஜிப்சம் அப்படிங்கிற சிமெண்ட். ஹரப்பா மக்களின் முக்கிய தொழில் எதுனா வேளாண்மை. ஹரப்பாவில் மாடுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? செபு அப்படின்னு அழைக்கப்பட்டது. ஹரப்பாவிலிருந்து அணிகலன்கள் எங்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன? மெசபடோமியாவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. ஹரப்பா மக்கள் ஆயுதங்களாக இருந்தவை எவை? அம்பு, ஈட்டி, கோடரி, மழுங்கல் முனை கோடரி இதெல்லாம் அவங்களுடைய ஆயுதங்கள். நடமாடும் பெண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா மொஹஞ்சதாரோவில். எந்த கல்வெட்டு குறிப்புகள் ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ ஹரப்பா மற்றும் மெசபடோமியா இடையே வணிகம் நடந்ததை கூறுகிறது? கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்புகள். ஹரப்பா நாகரிகத்தின் தொடக்க நாகரிகமாக இருந்தது கிராமங்கள். ஹரப்பா மக்களின் எடையின் விகிதம் என்ன? ஈரடிமான எண்முறை, அதாவது ரெண்டு is to நாலு is to எட்டு is to பதினாறு is to முப்பத்தி ரெண்டு இப்படின்னு இருக்கும். ஹரப்பா மக்கள் ஒரு இன்ச் அளவு இன்றைய நடைமுறையில் எவ்வளவுனா one point seven five centimetre தான் ஒரு இன்ச்சு. எடைக்கற்கள் எந்த வடிவில் இருந்தன? கனச்சதுர வடிவில். ஹரப்பாவில் கிடைத்த நீளமான எழுத்து தொடர் எத்தனை குறியீடுகளை கொண்டுள்ளதுன்னா இருபத்தி ஆறு குறியீடுகளை கொண்டது. சிந்து மக்கள் யாரை வழிபட்டனர்? இயற்கையை, அரச மரங்களை வழிபட்டனர். சிந்துவெளி எழுத்துக்களின் தொடர்கள் சராசரியாக எதற்கும் குறைவான குறியீடுகளை கொண்டுள்ளன? ஐந்துக்கும் குறைவான குறியீடுகளை கொண்டது.
வைடூரியம் எந்த நகரிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டது? சார்ட்டுகை அப்படிங்கிற நகரிலிருந்து வைடூரியம் உற்பத்தி செய்யப்பட்டது. எந்த கல்லில் காணப்பட்டது போல மும்மொழிகள் பயன்படுத்தப்படவில்லை? ரோசட்டா கல் அப்படிங்கிற கல்லில் வந்து மும்மொழிகள் பயன்படுத்தப்பட்டது. சரிங்களா? ஆனால் அதை போல் இங்கே பயன்படுத்தவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்துவெளி நாகரிகம் குறித்த விரிவாக ஆய்வு செய்துள்ள அறிஞர் யாருன்னா ஐராவதம் மகாதேவன். ஹரப்பா மொழியின் மூல வேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் என்று கூறியவர் ஐராவதம் மகாதேவன். சரிங்களா? தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருக்கும் ஹரப்பா மொழி. தென்னிந்தியர் வந்ததுனால இது நம்ம மகாதேவன்கிறவர் நம்ம பேர் மாதிரி இருக்குல்ல, அப்படி லிங்க் பண்ணிக்கோங்க. ஹரப்பா பகுதியிலிருந்து சுமார் எத்தனை சிறு எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? ஐயாயிரம் எழுத்துக்களையுடைய சிறு எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. Thank you. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அதோட பிடிஎஃப்பும் நம்ம குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுவேன். சரிங்களா? Thank you.